உடல் எடை இயற்கையாகவே குறையணும், எந்த பக்க விளைவுமே இல்லாமல் உடல் எடை குறையிறதுக்கும், உடல் வந்து வன்மையாக இருக்கணும், தசைகள் எல்லாமே வன்மை அடையிறதுக்கும் இந்த நத்தைச்சூரி விதை காப்பியை நீங்கள் தினமும் பயன்படுத்திட்டு வரலாம். இந்த ஒரு மூலிகையே போதும் உங்களோட உடல் எடையை குறைக்கிறதுல ஒரு பெரும் பங்கு வகிக்கும். இயற்கையாக உடல் எடையை குறைக்கிறதுக்கு இது வந்து ஒரு அருமையான மூலிகை.
இந்த நத்தைச்சூரி விதையை பொன் வறுவலாக வறுத்து காப்பி தூள் டீ தூள் பயன்படுத்துகிற மாதிரி இந்த நத்தைச்சூரி விதையை பருகி வரும் பொழுது உடலுக்கு தசைகள் வலுவடைகிறது, தசை நார்கள் நல்லா இயங்குகிறது.
நலமுடன் வாழ்வோம் நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் பிரியா, சித்த மருத்துவர். மருத்துவ மூலிகைகள் நிறைய இருக்குது. பட் இப்போ நம்ம பயன்பாட்டில் ரொம்ப கம்மியாக பயன்படுத்துகிற மூலிகைகள் பற்றி தான் நம்ம இன்றைக்கி ஃபுல்லாகவே பார்த்துட்ருக்கோம். அதில் இந்த நத்தைச்சூரி அப்படிங்கிறது ஒரு முக்கியமான மூலிகை. இது வந்து சொன்னதை செய்யும் நத்தைச்சூரி அப்படின்னு நம்ம சொல்லலாம். நத்தைச்சூரி விதையை நம்ம பொதுவாகவே இப்போது வெயிட் லாஸுக்கு பயன்படுத்திகிட்ருக்கோம். இந்த விதையை வந்து சூர்ணமாக்கி நம்ம கஷாயம் மாதிரி காலை மாலை ரெண்டு வேளை குடிக்கும்போது நல்ல வெயிட் ரெடியூஸ் ஆகுது. வெயிட் லாஸுக்கு இப்போ யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதே போல் இந்த விதை வந்து நம்ம கழிச்சல், சீதபேதி அப்படின்னு சொல்லக்கூடிய டயேரியா பிரச்சனைகளுக்கு எல்லாத்துக்குமே பயன்படுத்திகிட்டு இருக்கோம். இந்த லேகியம், விதை லேகியம் பார்த்திங்கன்னா அதே போல் வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் சரி பண்ணும். நத்தைச்சூரோட வேர் நன்னாரி வேர் போலவே இருக்கும். இந்த விதையை நம்ம வந்து காஃபி கொட்டைக்கு பதிலாக இப்போ எப்படி காஃபி தூள் போட்டு நம்ம டெய்லி காஃபி குடிக்கிறோமோ அதுக்கு பதிலாக இந்த நத்தைச்சூரி விதையை வந்து நம்ம காஃபிக்கு பதிலாக பயன்படுத்தலாம். அந்த காலத்தில் நம்ம காஃபிக்கு பதிலாக இந்த விதையை தான் நம்ம பயன்படுத்திட்டு இருந்தோம்.
இந்த நத்தைச்சூரி விதையை பொன் வறுவலாக வறுத்து நாம் காப்பி டீ பருகுவதற்கு காப்பி தூள் டீ தூள் பயன்படுத்துகிற மாதிரி இந்த நத்தைச்சூரி விதையை நாம் காப்பி டீக்கு கொதிக்க வச்சு அந்த காப்பி டீயை குடிக்கலாம். பருகி வரும்பொழுது உடலுக்கு தசைகள் வலுவடைகிறது, தசை நார்கள் நல்லா இயங்குகிறது. இதை வந்து ஒரு காலத்தில் இதை வந்து அதிகமாக இந்த கோழிகள் வளர்ப்பதற்காக, கோழிகள் வலுவாக வளர்வதற்காக இந்த விதையை பயன்படுத்தி இருந்திருக்கிறார்கள். அதனால் நமக்கும் வந்து ஆரோக்கியத்தை தரக்கூடியது இந்த நத்தைச்சூரியினுடைய விதை.
இது வந்து நரம்புகளுக்கு வந்து ரொம்ப நல்ல ஒரு மருந்துன்னு சொல்லலாம்.
இந்த நத்தைச்சூரி வந்து ஒரு சிறு கொடி இனம். இது மண்ணுக்கு தகுந்தாற்போல் வளரும். இந்த தண்டு பெரிதாக இருக்கும், கம்பியை போல் சீக்கிரம் மடக்க முடியாது, அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும். இது நத்தைச்சூரி இளஞ்செடி. இது
ஐபிஎஸ்க்கு இதை நம்ம யூஸ் பண்ணலாம். இரிட்டபிள் பவுல் சிண்ட்ரோமுக்கு இப்போ அடிக்கடி அவங்களுக்கு மோஷன் ப்ராப்ளம் இருக்கும். பெரிட்டோனியலில் இருக்கக்கூடிய அந்த டோனிசிட்டி அதிகமாக இருக்கிறனால அவங்களுக்கு அடிக்கடி ஃப்ரீக்வெண்ட்டாக மோஷன் போயிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரியான இரிட்டபிள் பவுல் சிண்ட்ரோம் இருந்தாலும் சரி இந்த விதை சூர்ணத்தை பயன்படுத்தலாம். இந்த விதையை வந்துட்டு நம்ம காஃபிக்கு பதிலாக வந்து நம்மளுமே இப்போ காஃபி டீக்கு பதிலாக இந்த விதையை போட்டு நம்ம குடிக்கும்போது உடல் எடையும் குறையும், அதே போல் நரம்புகள் எல்லாமே ஸ்ட்ராங் ஆகும்.
நத்தைச்சூரியினுடைய தண்டு எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கிறதோ அதை போலவே நம்மளுடைய எலும்பு நரம்பு தசைகள்லாம் வலுவடையக்கூடிய ஒரு தன்மை இது இந்த நத்தைச்சூரி மூலிகைக்கு இருக்கிறது.